இங்கே பாருங்கள், மரம் ஒரு புள்ளையாக இருக்குது. எவ்வளோ எலுமிச்சை மரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மரத்தில் இங்கே நல்லா இருக்க பழம் கோழியெல்லாம் இருக்குது. எலுமிச்சம்பழம் அப்படியே காட்டுற பாருங்க. இந்த முருங்கை மரம் நிற்கிது. எல்லாம் காஞ்சி போய் தான் கோழி தான் ஏகப்பட்டது இருக்குது. இங்கே பாருங்கள், இளநிய கையில் தொடுற தூரத்தில் இருக்குது. அங்கிட்டு கருவேப்பிலை மரம் எத்தோ சோடு இருக்குன்னு பாருங்க. இது ஒரு பெரிய காடு. இங்கிட்டலாம் சப்போட்டா தான். அன்னைக்கு சப்போட்டா பார்த்தா சின்ன மரம், இன்னைக்கு பார்த்தா பெருசு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போட்டா எவ்வளோ பெரிய காயாக இருக்குன்னு பாருங்க. விளாம்பழம் மாதிரி இருக்குது சப்போட்டா. இல்லை, இதுதான் மனோரஞ்சித பூவா. பார்த்தீங்களா எவ்வளோ பூ இருக்குன்னு. இந்தா இருக்கு மரம். இதான் காய். அதில் காயை பாருங்களா, அழகாக இருக்குன்னு. பார்த்தீங்களா காய்? மனோரஞ்சித பூ மரம். இங்கே பாருங்க எவ்வளோ பூ பறிச்சிட்டோம்னு. இது ஃபுல்லாகவே எலுமிச்சை மரம் தோட்டம் தான். காஞ்சி வச்சு மரமெல்லாம் காஞ்சி போச்சு. இந்தா கொஞ்சம் பெருசு. எல்லாம் மரம் சின்னதாக தான் இருக்குது பாருங்க. காயை பாருங்க, ஹைப்ரிட் மரம் மாதிரி. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கொலையாக ஒரு இதில் 4 5ன்னு இருக்குங்க. இங்கே மேலே இந்த செவ்வரளி பூ செடி, கத்தாழை செடி. இங்கே அங்கிட்டலாம் மாங்காய் தான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நாவப்பழம்னு. இது ஃபுல்லாகவே நாவப்பழம் தான். இதுதான் ஹைப்ரிட்டு. இந்த அக்கா பறிக்கிறாங்க நாவப்பழம். பாருங்கள் எவ்வளோ நாவப்பழம்னு.
எவ்வளோ நவப்பழம் ஏகப்பட்ட பழம் நிறைய இருக்கு, கொத்து கொத்தா.
இப்போ தான் பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே இருங்க மாங்காய் எவ்வளோ பதிவில் இருக்குன்னு தெரியுதா? மாங்காய் பாருங்கள், எல்லாம் பதிவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாவாப்பழம். நாவாப்பழம் இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, நாவாப்பழம் நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்பளம். அத்திப்பழம் அப்படியே தூரத்தில் தான் இருக்குது. சூம் பண்ணி காட்டுறேன் பார்த்தீங்களா? தான் அத்திப்பழம் பார்த்தீங்களா? மரம் ஃபுல்லாக இருக்குது. லைனே எப்படி இருக்குன்னு பாருங்கள். அத்திப்பழம்.
இது ஒரு மாதிரி போல.
இதுதான் சொல்லலாம் சளிக்கெல்லாம் சொன்னேன். ஆடாதோட செடி மரம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ பெருசுன்னு. ஆடாதோட தான் ஆடாதோடை செடி.